Sathyaraj sir, Vasanth Ravi sir and Raju Menon அவங்களோட வெப்பன் படத்துக்கு இன்னைக்கு ட்ரெய்லர் ரிலீஸ் அண்ட் உங்க எல்லாரையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஸோ வெப்பனை பத்தி சொல்லணும் அப்படின்னா நம்ம நிறைய சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட்லாம் பார்த்திருப்போம். ஸ்பைடர்மேன், அதுக்கப்புறமா வந்து சூப்பர்மேன், இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்திருப்போம். பட் சூப்பர் ஹியூமன் அப்படின்னு வரும்போது வந்து டேரக்டர் தான் சொல்லுவீங்க, எக்ஸ்மென்லாம் பார்த்திருக்கீங்களா அப்படின்னு. ஆ பார்த்திருக்கேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ஸோ ஒரு அந்த ஹியூமனுக்குள்ள அந்த ஒரு சூப்பர் குவாலிட்டிஸ் வரும்போது அந்த ஒரு ஃபைட்டும் அந்த ஒரு ஆக்ரோஷமும் அந்த ஒரு ஆக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த படத்துல வந்து காட்ட போறாங்க. அண்ட் ஏஐ டெக்னாலஜி வந்து எக்கச்சக்கமா வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. And it has come out brilliantly. So Tamil சினிமாக்கு இது ஒன் ஆஃப் அ கைண்ட் மூவியா கண்டிப்பா வந்து இருக்கும் சூப்பர் ஹியூமன் கான்செப்ட் அப்படிங்கிறது. இதுல பெரிய ஒரு ஜாம்பவான் அவர் பக்கத்துல வந்து நடிக்கும் போது அவருக்கு வசந்த் ரவி அவர்களுக்கும் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு தெரியல. ஏன்னா ரெண்டு பேரோட ஃபேஸ் ஆஃப் பார்க்கும்போது வந்து பயங்கரமா இருந்தது. So Sathyaraj sir and Vasanth Ravi are super humans. So இந்த காம்பினேஷனை வந்து தியேட்டர்ல பாக்குறதுக்காகவே நாங்க எல்லாம் வந்து அப்படி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். And it is going to be brilliant, brilliant, brilliant. And இதை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பேச போறோம். வெப்பனை பத்தி, இந்த வெப்பன்ல என்னெல்லாம் போட்டு நம்மளை தாக்க போறாங்க அப்படிங்கறதையும் பேச போறோம். அது
இதில் ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவில் வந்துட்டு ஒரு படத்தில் வந்துட்டு ஏஐ யூஸ் பண்ணுறேன். So we tried actually. I think எல்லாரோட சப்போர்ட்டும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஓவரால் ஒரு ஒரு அளவுக்கு நல்லபடியாக பண்ணியிருக்கு. இந்த ஏஐ டெக்னாலஜி, ஏஐயோட இது எல்லாம் வந்து இந்த இதெல்லாம் வந்துட்டு இருக்கிற டைமில், இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்துட்டு இருக்கிற டைமிலும் we are able to manage all those things and we done a very good, I think we done a very good job in the visual effect part.
நல்ல கதையை நீங்க சூஸ் பண்றீங்களா, இல்ல நல்ல கதையில உங்களுக்கு சூஸ் பண்ணுதா?
ஐ மீன், இது வந்து என் கையில் இல்லைல்ல, கதைகள் வருது, அதில் எது பெஸ்ட்டோ நான் சூஸ் பண்ணுறேன், அவ்வளோதான்.
அது எப்படி சார் உங்களுக்கு மட்டும் பெஸ்டாவே கதைகள் வருது அப்படின்னு அவர் கேட்கிறார் சார். வேற ஒண்ணும்.
அதாவது ரெண்டுக்கும் போடுங்களேன்.
ஏன்னா காமிக்கிறதே ஒன்று தான் காமிக்கிறேன், அது எப்படி
அப்படிதான் சார் பண்றீங்க நீங்க, அப்படிதான் பண்றீங்க.
அது தெரில. ஐ மீன், அது என் ஃபர்ஸ்ட் படம் தரமணிலேருந்தே அந்த மாதிரி நடந்திருக்கு. I think ஏதோ ஒரு யூனிவர்ஸோட பிளெஸ்ஸிங் தான் அது. அது நல்ல கதைகள் வருது, வர இடத்துல நம்மளுக்கு சில கதைகள் பிடிக்குது. அது இன்ஸ்டிங்டிவாக எடுக்கிற டிசிஷன் தான், எதுவும் பிளான் பண்ணியும் பண்ணதில்லை. அது சோஃபார் ஸோ குட்.
இந்த படத்தில் performances and visuals.
Performance and visuals, you like it? Very good. Thank you so much.
அவங்க ரொம்ப Torture பண்ணாரா டேரக்டர் ஏதாவது, இப்படி நடிக்கணும் அப்படி நடிக்கணும் அப்படின்ட்டு ஏதாவது?
Thank you.
ஆ,
ஐயோ தமிழ் தெரியலங்க.
ஆமாம் ஆமாம், நல்லா தெரியும்.
ஆ, உங்களை டேரக்டர் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணாரா, இப்படி நடிங்க இப்படி ஓடுங்க வா, ஏன்னா இது ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் இது ஆக்சுவலி.
இல்லை இல்லை, அந்த மாதிரி இல்லை.
சாஃப்டாக டேரக்டர் ரொம்ப சாஃப்டான டைப்பா?
ஆமாம், ரொம்பவே சாஃப்டாக இருக்குது குஹன் சார்.
சத்யராஜ் சாருக்கு வணக்கம். எங்களுடைய புரட்சி தமிழன், அது மட்டும் இல்லை, இந்த விழாவுக்கு அவர்தான் மெயின்.
சார் நீங்க வந்தா போதும் சார், களை கட்டு சார் இந்த விழா. ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். அண்ட் வெப்பன் கிட்டத்தட்ட நான் ஒரு வருஷமா கமலா தியேட்டர் கிராஸ் பண்ணும்போதெல்லாம் அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு பேனரை பார்ப்பேன், எப்போ இந்த படம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு பிரமாதமா அந்த படத்துக்கு பப்ளிசிட்டி அப்பத்திலேயே ஆரம்பிச்சிருக்காரு ப்ரொடியூசர். அவருக்கு வாழ்த்துக்கள். உண்மையில மஞ்சள் சார் அவ்வளோ கமிட்மெண்ட்டோட இந்த படத்துக்கு நீங்க எவ்வளோ சப்போர்ட். எங்க போனாலும் நான் ஒரு பெரிய பேனர் பார்ப்பேன், பெரிய கட் அவுட் பார்ப்பேன் பிவிஆர்ல. அதுக்கு இப்பதான் தெரியுது மீனா மேம்னுடைய சப்போர்ட்டுன்னு. மிகப்பெரிய சப்போர்ட் பிவிஆர் மீனா மேம். அங்க பலவசம் போனாலே பெரிய வெப்பன் எப்பவுமே கட் அவுட் 1 இயரா இருக்கும். மீதி படங்களுக்கு கொஞ்சம் அப்படி தயவு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும், வெப்பனி மட்டும் இல்லாம. ஸோ வசந்த் ரவி, நான் கண்டிப்பா இந்த படத்தை பார்த்த பிறகு அவருக்கு ஒரு அடைமொழி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ரவி சார் உங்க பர்மிஷனோட ராக்கி வசந்த் ரவி சொல்லாமா? நம்ம ராக்கி மாதிரி இருக்காரு. பிரமாதமான ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ். அண்ட் டைரக்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவருடைய சவாரி படம். சவாரி படம் வந்து 2016 வந்து குகன் அன்னிலிருந்து உங்களோட வளர்ச்சி பார்த்துட்டு இருக்கேன், உங்களோட வெப் சீரிஸ். அதே பிறகு இன்னைக்கு இந்த படம் இவ்வளவு பிரம்மாண்டமா சவாரி படத்தை நான் பார்த்து அப்போ உங்களுக்கு நிறைய பாராட்டியிருந்தேன். ரொம்ப அருமையான ஒரு இண்டிபெண்டன்ட் படம் அவர் எடுத்திருந்தாரு. அவர் அந்த ஸ்டேஜ்ல மிகப்பெரிய இயக்குனராக வர வேண்டிய ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது டேலண்ட் இருக்கிற ஒரு இயக்குனர். அவருடைய படைப்பா இப்போ வெப்பன் வரது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குகன், இந்த படம் உங்களை அடுத்த கட்டம் கொண்டு போவோம். நிறைய விஷயங்கள் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கீங்க. அதாவது ஒரு சொசைட்டிக்கு தேவைப்படுற ஒரு விஷயம், கான்செப்ட் இருக்கு, பெரிய ஆக்ஷன் இருக்கு, மாஸ் கமர்ஷியல் இருக்கு, ரெண்டு பிரமாதமான ஆக்டர்ஸ் இருக்காங்க, ஒரு லெஜெண்ட் இருக்காரு நம்முடைய சத்யராஜ் சார். இப்போ ஒரு ராக்கியா பெரிய ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்காரு வசந்த் ரவி இருக்காரு. And Ghibran music background and VFX பார்க்கும்போது அசத்து எல்லாமே. ஸோ ஒரு சோசியலி ரெலவென்ட் கான்செப்டோட வருதுன்னு எனக்கு தெரியுது ட்ரெய்லரை பார்க்கும்போது. அது இல்லைன்னு ஃபுல் படம் பார்த்தா தான் தெரியும். பட் ஆனால் பிரமாதமா வந்திருக்கு. அண்ட் இந்த ட்ரெய்லரே இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங்கை கொண்டு வர நம்பிக்கை எனக்கு இருக்கு. ப்ரொடியூசருக்கு ஒரே ரிக்வெஸ்ட் தான், இன்னைக்கு ஆடியன்ஸை திரையரங்களை கொண்டு வர்றது அவ்வளோ ஈஸி இல்லை. அவசர அவசரமா ரிலீஸ் பண்ணாம இன்னும் நல்ல ப்ரொமோஷன் பில்டப் பண்ணி இந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கிட்டு நீங்க ரிலீஸ் பண்ணா நல்லா இருக்கும் நான் உங்களை கேட்டுக்கிறேன். என்ன காரணம்னா, நம்ம எல்லாருமே ஒரு விழா பண்ணிட்டோம் உடனே ஒரு செக்லிஸ்ட் மாதிரி போக முடியாது. ஆடியன்ஸ் வந்து நம்ம படத்தை எதிர்பார்க்க வச்சுட்டு நம்ம போய் ரிலீஸ் பண்ணோம்னா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ட்ரெய்லர் அதுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட். கண்டிப்பா இந்த ட்ரெய்லர் வந்து ஆடியன்ஸ் மத்தியில ஒரு பரபரப்பை உருவாக்கும். இன்னும் ஒரு 2 வீக்ஸ்க்கு நம்ம சத்யராஜ் சாரை கொஞ்சம் இழுத்து போய் கொஞ்சம் ப்ரொமோஷன்லாம் பண்ணி அவர் வந்தாருன்னா ஒரு பெரிய ஒரு ஹைப்பு கொண்டு வர முடியும். வசந்த் ரவிக்கு ஒரு இளைஞர்கள் மத்தியில் ஒரு வரவேற்பு இருக்கு. ஒரு படத்தை அழகா பில்டப் பண்ணி நீங்க கொண்டு வந்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும். அந்த அளவு இந்த படத்துல பொட்டன்ஷியல் இருக்கு. நீங்க இதை வந்து கரெக்டா பண்ணி ஒரு பெரிய சக்சஸ் வணிக ரீதியில தமிழ் சினிமாவுக்கு தேவைப்படுது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா
பார்க்கும்போது வரும்போது நம்ம எப்போதுமே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி வரும்போது சத்யராஜ் சார், ஸோ அவரோட நக்கல் காமெடிகள் எல்லாமே அதை எக்ஸ்பெக்டேஷனோட தான் உள்ளே வந்து நான் படம் பார்க்குறேன். அது எதுவுமே கிடையாது. அது எதுவுமே இல்லாமல் சத்யராஜ் சார் சைலண்டாக ஒரு படம் அப்படிங்கிறது வந்து பயங்கர ஒரு மிராக்கலான ஒரு விஷயமாவே இருந்துச்சு. அதுக்கப்புறமா அதில் ஏன்னு சொல்லிக்கிட்டே இருப்போம்.
ஏஐனா என்னன்னா ஏஜ் கம்மி பண்ணுறது, இளமையாக்குறது. டைரக்டர்கிட்ட கேட்டேன், ஏஜ் யாருக்கு அப்படின்னா சத்யராஜ் சாருக்கு. அவருக்கு ஏங்க இளமையாக்கணும், கூட இருக்கவங்களுக்கு மட்டும்தான் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட கண்டென்ட்டாக இருந்துச்சு. தானியாவுக்கு பண்ணி விடுங்க, ரவி சாருக்கு பண்ணுங்க, ஏன்னா சாரோட நிற்கும் போது அவங்களுக்கு தான் பிரச்சனை, மற்றவங்களுக்கு பிரச்சனை கிடையாது அப்படிங்கிறது தான். ஸோ ஏஐ கண்டென்ட் இந்த படத்தில் கொஞ்சம் புதுசாக உங்களுக்கு விஷுவல் அப்பியரன்ஸ் பெருசாக வந்திருக்கு. ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். இந்த ஒரு சவுண்ட் அந்த விஷுவல்ஸ் தமிழ் சினிமாவோட அடுத்த கட்டத்துக்கான இந்த நகர்வு. இந்த ப்ரொடியூசர்ஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த படமும் சரி, இன்னொரு படம் பண்ணியிருக்காங்க சிரோ அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு படமும் யூஸ்வலான ஒரு ப்ரொடியூசர்ஸாக கதை கேட்டு பண்ணுவாங்களான்னா பண்ண மாட்டாங்க.
ஒரு சூப்பர் ஹீரோ கான்செப்ட் ஒன்று பண்ணணும், வித்தியாசமாக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்போம். அவனுக்கு கரெக்டாக தீனி போடுற மாதிரி ப்ரொடியூசர் பயமாக இறக்கிருக்காருன்னு நினைக்கிறேன். காசு பார்த்தாலே தெரியுது. ஏன்னா அதே மாதிரி ஃபர்ஸ்ட் சொல்லணும்னா பேனர்லேயே வந்து 100 நாள் உள்ள படம் தான் இந்த படமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கமலா தேட்டரில் எப்போ போனாலும் ரைட் சைடில் பெருசாக, சத்யம் தேட்டரில் எப்போ போனாலும் அவ்வளோ பெரிய பேனர் பார்த்துருக்கோம். அஃப்கோர்ஸ் என்னோட படத்துக்கு வரப்படி காமிச்சலுக்கு கேட்டோம், அஸ்வின் அவரோட படத்துக்கு மாவீரனுக்கு கேட்டோம். யாருக்குமே கொடுக்க மாட்டோம் நாங்கள் பேனர், அங்கேயே மட்டும் தான் வைப்போம். மிக்ஜாம் புயலில் கூட பேனர் வந்து கிழிஞ்சிருச்சு. அடுத்து உடனே இன்னொரு புது பேனர் மாட்டிட்டாங்க. அந்த இடத்த விடாம பிடிச்சி வச்சிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பேனர்லேயே படம் ஓடி இருக்கு. அதே
ஏன்னா பட்ஜெட் பெருசாக எடுக்கிறது முக்கியம் கிடையாது, படம் தேட்டரில் போய் ஆடியன்ஸை போய் ரீச் ஆகணும். ரொம்ப அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து ஒரு சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட் அப்படிங்கிறது வந்து தமிழில் புதுசாக தான் எனக்கு தெரிகிறது. இப்போ ட்ரெண்டில் இந்த படம் வந்து பெரிய லெவலில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து நிறைய இங்கிலீஷ் மூவி பார்த்துட்ருக்கோம் நம்ம. ஸோ தமிழில் எப்படி ஒரு படம் எப்படி எப்போ வரும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் நமக்குள்ளே இருந்தது. ஸோ அந்த விஷயத்தை, அந்த கேப்பை வந்து இந்த படம் ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறேன் நான். ஸோ அந்த வகையில் இந்த மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னு வாழ்த்துறேன்.
ஆனால் என்றுமே இளமையான ஒரு கதாநாயகன்னா அது சத்யராஜ் சார் தான். என்னைக்கு அவர் கெத்து குறையாம அப்படி உட்காந்து ஸ்டைல ஸ்டைல் தான். ஆமா, நான் ரொம்ப மனசுக்கு நிறைவாகவும் நெகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிற இந்த தருணம். எனக்கு இந்த தயாரிப்பாளர் யாருன்னே தெரியாது. எழில் சார் கூப்பிட்டாரு ஒரு நாள், சார் இந்த மாதிரி இந்த படத்துக்கு நீங்கள் ஆடியோ ரிலீஸ்க்கு போங்கண்ணே, நல்லாயிருக்கும், அந்த படம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்கன்னாரு. அப்புறம் அப்துல் காதர் சார் ஃபோன் பண்ணார். ரொம்ப நன்றி காதர் சார், நான் உங்கள் முகத்தை கூட நான் பார்த்ததில்லை.
யார் கூப்பிட்டாலும் வந்துடுறதுதான். இப்போ எனக்கு வேலை இல்லாதனால இந்த ஆடியோ ரிலீஸுக்கு தான் எனக்கு மெயின் வேலையே.
எனக்கு இதுல சத்யராஜன் வந்து ஒரே ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ். வாகமன்ல ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். ஏற்கனவே மலை மேல, அதுலயும் ஒரு மலையை கண்டுபிடிச்சு அந்த லொகேஷன் வச்சிருந்தாரு குகன். ஸோ அங்க பண்ணும்போது நிறைய டஸ்ட் அங்க ஃபுல்லா போட்டு எடுத்துட்டு இருந்தோம். சார் சொன்னாரு, இந்த டஸ்ட்டை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்பா அப்படின்னு சொன்னாரு. ஏற்கனவே மலை மேல ரொம்ப ஆக்சிஜன் ப்ராப்ளம் இருக்கு, டஸ்ட் வர போடுது, எல்லாருக்கும் நல்லா இதுதான் சொல்றேன்னு. அது குகன் காம்ப்ரமைஸ் ஆகிற மாதிரி இல்லை. அவருக்கு அந்த ஃபோன் ஃபுல்லா வேணும்னு சொல்லிட்டு பயங்கர டஸ்ட். சார்ட்ட போய் ரிக்வெஸ்ட் பண்ண, சார் இல்லை சார் ஒரு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. இல்லை இல்லை பரவாயில்ல நீங்க எடுங்க, உங்கள்கிட்ட சொல்லி பார்த்து கேட்கல, டாக்டருக்கு ஃபோன் பண்ணி ரெண்டு டேப்லெட் சொல்லிட்டேன், அவர் தரேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு அதெல்லாம் மைண்ட் பண்ணல சார், பரவாயில்ல எடுங்க, ஏன்னா நல்லா வந்துட்டு இருக்கு, நீங்க எடுங்க, நான் எனக்காக நீங்க எதுவும் காம்ப்ரமைஸ் ஆகிக்காதீங்க அப்படின்னு சொன்னாரு. அது ஃபர்ஸ்ட் thank you sir, அதுக்கு ரொம்ப thanks sir.
மிகப்பெரிய ஒரு ஸ்டோரி இருக்கு. குகனண்ணனுக்குமே ஒரு மிகப்பெரிய ஸ்டோரி இருக்கு. அதாவது என்னன்னா, எங்க ஊர்ல வந்து நாங்கள் மயிலாடுதுறை அப்படின்ற ஒரு சாதாரண ஒரு கிராமம் தான். அந்த சைட்ல வந்து ஒரு மில்லியன் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டல் இருக்கும். அந்த ஹோட்டல்ல போய் சாப்பிட்றது எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதா இருக்கும். அது ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல். அங்க போய் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி நாங்கள் போவோம். அங்க போயிட்டு அந்த போட்டோஸ்லாம் எடுத்து வச்சுக்கிறது ஒரு பெரிய இதா இருந்துச்சு. கொஞ்சம் வருஷங்கள் கழிச்சு இந்த பேனர்ல நான் மில்லியன்னு போட்டிருக்கேன்னு, மயிலாடுதுறையில் ஒரு ஹோட்டல் இருக்குல்ல தம்பி, அது நம்ம இதுதான் அப்படின்னாங்க. ஸோ அதுவே வந்து எனக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா எங்கேயோ இருந்து ஏதோ ஒன்று பண்ணி அந்த ஹோட்டலுக்குள்ள போய் நம்ம அந்த ஸ்விம்மிங் பூல் பக்கத்துல ஒரு குடும்பமா ஒரு போட்டோ எடுத்து அதை நாங்கள் வந்து மெமரியா கூட வச்சிருந்தோம். அதை வந்து அண்ணாட்ட நான் காமிச்சேன். அதுவே எனக்கு மிகப்பெரிய நன்றி. உங்க பேனர்ல நடிச்சது ரொம்ப சந்தோஷங்க. அண்ட் குகன் அண்ணா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அண்ணா. எப்படின்னா நம்ம சினிமா தெரிஞ்ச அண்ணாக்கள் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து நம்ம நிறைய விஷயங்கள் கேட்போம், தெரிஞ்சுப்போம். அதாவது அவங்க ஷூட்டிங் போகும்போதெல்லாம் நம்ம போய் பார்ப்போம், எந்த மாதிரி விஷயங்கள் எப்படிலாம் பண்றீங்க, இந்த இந்த ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்கோம், கரெக்டா இருக்குமான்னு சொல்லி ஒரு அட்வைஸ் கேட்டு போல. ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு ஸ்பெஷலான ஒரு அட்வைசர் குகன் அண்ணா. அதே மாதிரி இந்த படத்துல நான் ஸ்பாய்லரா சொல்லலை, இது weapon chapter 1, chapter 2, chapter 3 infinity எடுத்தாலும் அதில் நான் இருப்பேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஒரு 1 லட்ச ரூபா சம்பாதிச்சார், உடனே எடுத்து எல்லாருக்கும் கொடுத்துட்டாரு, இந்த பணத்தை நான் தொடக்கூடாது, இது வந்து ஹராம் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த அளவுக்கு ஒரு டிக்னிட்டியான ஒரு ஃபேமிலி. அப்துல் பிரதர் அவர் தான் வந்து எங்களுக்கு வந்து அண்ணன் மாதிரி. அப்புறம் அஜீஸ் பிரதர், மன்சூர் பிரதர், இவங்க 3 பேரும் இந்த வெப்பன் வந்து ஒரு 2 வருடமாக அவங்க கூட வந்து நான் ஒரு 15 வருஷமாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். இந்த 2 வருஷமாக அவங்க வந்து எவ்வளோ ஹார்ட் ஒர்க்கு, அது இல்லாமல் பணம் எவ்வளோ செலவானாலும் இந்த ப்ராடக்ட் நல்லா வரணுங்கிறதுக்காக வந்து இந்த எல்லாரும் புது நான் கேட்டேன், எல்லாத்தையும் நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்கன்னா நியூ டெக்னீஷியனு, அதனால நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டேன். அதை வந்து அழகாக எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி வந்து இந்த ட்ரெய்லர் வந்து பிரம்மாண்டமாக கொடுத்துருக்காங்க.
எனது கிடையாது. சத்யராஜ் சாருடைய அவர் பேச்சு கேட்க தான் நானே வந்திருக்கேன். குகன் தம்பி நிறைய பேசணும், வசந்த் தம்பி பேசணும். இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு பெரிய வாழ்த்துக்கள் ஐயா. எனக்கு ஒன்றுமே பழக்கம் இருக்கு அவங்கள.
அவங்க சிறந்த மக்கள் உண்மையிலே. அந்த உபசரிப்பு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த உபசரிப்புக்கு பெரிய வாழ்த்துக்கள். நீங்கள் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள் ஐயா. அதே மாதிரி குகன் தம்பி திறமசாலி, பெரிய திறமசாலி தம்பி. தம்பி சொல்கிற விதமே ரொம்ப அழகாக இருக்கும். அதிகமாக பேசவே மாட்டான், ரொம்ப சத்தம் பெற்று பேச மாட்டான், ரொம்ப மெதுவாக தான் இருக்கும். ஆனால் அத்தனையும் உண்மையாக இருக்கும், பயங்கர பலமாக இருக்கும். அமைதி எப்போதுமே ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு பெரிய எடுத்துக்காட்டு குகன் தம்பி. அதுக்கு பெரிய வாழ்த்துக்கள் தம்பியா. இந்த வருடத்தோட சிறந்த படமாக கண்டிப்பாக இந்த படம் இருக்கும், பிரம்மாண்டமான படமாக இருக்கும். அதை மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன் அப்படின்னா, நான் கிளிப்பாங்க ஒரு படம் பார்த்தேங்கய்யா. அப்போ நான் பார்க்கும்போது இது முன்னாடி உட்காந்து நான் பார்த்துருக்கேன். ஸ்க்ரீனை பார்க்கும்போது அந்த அந்த ஃபர்ஸ்ட் விஷுவலே நான் தேடிருக்கேன் ஹீரோ அப்படி தான் இப்போ தேடினேன். இந்த படத்தை பார்க்கும்போது அவ்வளோ பிரம்மாண்டம் இருந்தது. அனைவருடைய வாழ்த்துக்கள், பெரிய வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் சிறப்பாக வேலை பார்த்துருக்கோம் எல்லாருமே. உங்களை எல்லாருக்கும் தனிப்பட்ட முறையில் நிறைய சொல்லணும், நிறைய வார்த்தைகள் சொல்லணும். ஒரே வார்த்தை, வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இது வெற்றி படமாக அமையும். வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன்.
ஒர்க் பண்ணதில் இந்த டீம் கூட ஒர்க் பண்ணதுக்கு நான் ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணுறேன். சத்யராஜ் சாரோட, ராஜீவ் மேனன் சார், வசந்த் ரவி, ராஜீவ் பிள்ளை, குஹான் சார் ஓட வேலை பண்ண எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம டைரக்டர் குஹான் சாருக்கு ரொம்ப நன்றி for trusting me with this role. And Weapon ஒரு ரொம்பவே யூனிக்காக படம் இருக்குது. ஒரு புது கான்செப்ட் படத்தை உங்களுக்கு காமிக்க நாங்கள் எல்லாரும் ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்கோம். நம்ம ப்ரொடியூசர்ஸ்க்கு ரொம்ப நன்றி. Mansoor sir, Abdul sir, Kader sir and எல்லாருக்கும், எல்லா காஸ்ட் அண்ட் க்ரூக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ். நம்ம DOP Prabhu sir, action director Sudesh master, Rizwan, Lekha மோகன் காஸ்டியூமர்.
எனக்கு சொல்லணுன்னா, ஐ மீன், ரொம்ப வருஷம் கழிச்சு தரமணி ஃபர்ஸ்ட் ஃபிலிம் எனக்கு. அப்போ எனக்கு ஒரு நர்வஸ்னஸ் இருந்தது. பட் அந்த நர்வஸ்னஸ் எனக்கு இன்னைக்கு ஃபீல் ஆகுது ஆக்சுவலாக. அதான் நான் சொல்லிட்டு இருந்தேன் கீழே தானியா கிட்ட கூட. ஏன் தெரில, because எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வெப்பன் வாஸ் ஒரு எந்த மாதிரி ஒரு படம் அப்படின்னா, லைக் குவன் வந்து டைரக்டர் குவன் பற்றி சொல்லணும். ஏன்னா குவன் வந்து நிறையா டிசி காமிக்ஸ், இந்த மாங்கா காமிக்ஸ் சொல்லுவாங்க, இந்த ஜப்பனீஸில் மாங்கா அப்படின்னு ஒரு காமிக்ஸ்லாம் இருக்குது. அதை படித்து வளர்ந்த ஒரு டைரக்டர் தமிழ் சினிமாவில் அந்த மாதிரி ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ஃபிலிம் பண்ணணும்னு நிறைய ட்ரீம்ஸோட வந்திருக்காரு. அதுக்கான முதல் படி தான் இந்த வெப்பன். அவர் என்கிட்ட வரும்போது நிறைய அதை பற்றி தான் சொல்லுவார், இந்த டிசி ஸ்டைல், இந்த காமிக் ஸ்டைல், இந்த மாங்கா அதை பற்றிலாம். ஸோ தமிழ் சினிமாவில் லைக் ஒரு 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 சூப்பர் ஹியூமன் கான்செப்டை ஒரு பண்ணுறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது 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 ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு நிறையா பட்ஜெட் தேவைப்படும். அண்ட் அதுக்கு Million Studios, Abdul sir, Mansoor sir and Ajith sir, அவங்கள.